விடமடைசு வேலை அமரர்படை சூலம் விசயன்விடு பாணம் எனவேதான். விடமடைசு வேலை அமரர்படை சூலம் விசயன்விடு பாணம் எனவேதான். வெளியும் அதிபார விதமும் உடைமாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. வெளியும் அதிபார விதமும் உடைமாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. கடி உலவு பாயல் பகலிரவெனாது கலவிதனில் மூழ்கி வறிதாய. கடி உலவு பாயல் பகலிரவெனாது கலவிதனில் மூழ்கி வறிதாய. கயவன் அறிவீனன் இவனும் உயர் நீடு கழல் இணைகள் சேர அருள்வாயே. கயவன் அறிவீனன் இவனும் உயர் நீடு கழல் இணைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறுபாலைத் திருடிக் கொடுபோக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இடையர் சிறுபாலைத் திருடிக் கொடுபோக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதயமிக வாடி உடைய பிள்ளை நாத கணபதியென் நாமம் முறை கூர. இதயமிக வாடி உடைய பிள்ளை நாத கணபதியென் நாமம் முறை கூர. அடையலவர் ஆவி வெருவ அடி கூர அசலும் அறியாமல் அவர் ஓட. அடையலவர் ஆவி வெருவ அடி கூர அசலும் அறியாமல் அவர் ஓட. அகல்வதெனடா சொல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே. அகல்வதெனடா சொல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே. விடமடைசு வேலை அமரர்படை சூலம் விசயன் விடு பாணம் எனவேதான். வெளியும் அதிபார விதமும் உடைமாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. கடி உலவு பாயல் பகலிரவெனாது கலவிதனில் மூழ்கி வறிதாய. கயவன் அறிவீனன் இவனும் உயர் நீடு கழல் இணைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறுபாலைத் திருடிக் கொடுபோக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதயமிக வாடி உடைய பிள்ளை நாத கணபதியென் நாமம் முறை கூர. அடையலவர் ஆவி வெருவ அடி கூர அசலும் அறியாமல் அவர் ஓட. அகல்வதெனடா சொல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே. அகல்வதெனடா சொல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே. அகல்வதெனடா சொல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Arumugam Arulidum Erumugam channel subscribe பண்ணுங்கள்.